அக்ரிமெண்ட்ல சொல்லியிருந்தபடி பார்த்தா அக்ரிமெண்ட் முடிஞ்சதும் நான் சொல்லாம கொல்லாம கிளம்பிருக்கணும். ஆனா ஆனா என்னால உங்ககிட்ட சொல்லாம போக முடியல. அதுக்காக உங்க பேரங்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அக்ரிமெண்ட் படி எல்லாம் கரெக்டா நடந்துக்கிட்டீங்க. நான் தான் கடைசி நேரத்துல மீற மாதிரி ஆயிடுச்சு. தப்பு என் மேலதான், மன்னிச்சிருங்க.
உன் திமிர் தான் நீ காட்டுறல்ல.
காவேரி, என்னம்மா இது? நீ வந்ததுல எவ்வளவு ஆசையா ஓடி வந்தேன். ஆனா இப்படி சாவியை கொடுக்க தான் வந்தேன்னு சொல்லி எங்களை கஷ்டப்படுத்துறியம்மா.
அதான் நடிக்க வந்தேன் நடிச்சேன்னு சொல்றாள்ல, அவ தெளிவாதான் இருக்கா. பேரன் பேரன் பொண்டாட்டின்னு பாச வச்சது நம்ம தப்புதாங்க.
கல்யாணி, ப்ளீஸ் கல்யாணி, கொஞ்சம் அமைதியா இரு. காவேரி, நீ ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை சொன்னா போதுமா? நானே உங்க அம்மாட்ட பேசி சம்மதிக்க வைக்கிறேம்மா. சொல்லுமா, இப்ப நான் போய் பேசட்டுமா?
வேண்டாம் தாத்தா, வேண்டாம், நான் வரேன்.